அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள எட்டுக்குடி முருகன் திருக்கோயிலுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிடும். எட்டுக்குடி முருகன் திருத்தலத்தில் சஷ்டி விரதத்தையும் கௌரி விரதத்தையும் ஒன்றாக கடைபிடிப்பது மிகவும் சிறப்பு. தீபாவளி அன்று கொண்டாடப்படும் கேதார கௌரி விரதம் தோன்றிய தலம் இது. இங்குள்ள முருகப்பெருமான் வள்ளி தேவானையுடன் மயில் மீது அமர்ந்து காட்சியளிக்கின்றார். மூவரும் அமர்ந்துள்ள மயில் சிற்பத்திற்கு தரையின் மீதுள்ள ஆதாரம் அதனுடைய இரண்டு கால்கள் மட்டுமே என்பது மிகவும் அதிசயம். வான்மீகர் என்ற சித்தர் இங்குதான் சமாதியானார். கோவிலுக்குள் வன்னி மரத்தடியில் இவரது சமாதி உண்டு. பார்க்கும் மனநிலைமைக்கு ஏற்ப தன் உருவத்தை மாற்றிக்கொண்டு காட்சி தருபவர் எட்டுக்குடி சுப்பிரமணிய சுவாமி. குழந்தையாக நினைத்து பார்த்தால் குழந்தை வடிவிலும், முதியவராக நினைத்து பார்த்தால் வயோதிக வடிவிலும், இளைஞனாக நினைத்து பார்த்தால் இளைஞர் வடிவிலும் காட்சி தருபவர் இந்த சுப்பிரமணிய சுவாமி. பிரகாரத்தில் முருகனுடன் போருக்கு சென்ற நவ வீரர்களுக்கு சிலை உண்டு. கூத்தாடும் கணபதி, சீனிவாச சவுந்தரராஜ பெருமாள், ஆஞ்சநேயர், மனோர்மணி அம்மை, ஐயப்பன், மகாலட்சுமி, நவகிரகங்கள், சனி பகவான், பைரவர் ஆகியோருக்கும் சந்நிதிகள் உண்டு. குழந்தைகளின் பயந்த சுபாவம் நீங்கவும், திருமண தடை நீங்கவும், கல்வியில் சிறந்து விளங்கவும், மிகவும் முக்கியமாக குழந்தை பாக்கியத்திற்கு இங்கு வந்து முருகப்பெருமானை வேண்டிச் செல்லலாம். பார்க்கும் மனநிலைக்கு ஏற்ப தன் உருவத்தை மாற்றி கொண்டு காட்சி தருபவர் எட்டுக்குடி சுப்பிரமணிய சுவாமி. நம் சுவாமியை எப்படி நினைத்து வழிபடுகிறோமோ அதுபோலவே நமக்கு அவர் காட்சி தருவார். சித்ரா பௌர்ணமியை ஒட்டி இங்கு விழா நடக்கிறது. கோவில் முன்புள்ள சரவண பொய்கை தீர்த்தத்தில் நம்முடைய கை பட்டாலே பாவ நிவர்த்தி ஆகிவிடும். பயந்த சுபாவம் உடைய குழந்தைகளை இத்திருத்தலத்திற்கு அழைத்து வந்தால் பயம் நீங்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. ஏனென்றால் இங்கு முருகன் அம்பார துணியிலிருந்து அம்பை எடுக்கும் நிலை வீர சௌந்தரியம் உடையவனாக திகழ்கின்றார். சூரனை அழிப்பதற்காக உள்ள இக்கோவில் பற்றி குழந்தைகளுக்கு விளக்கிச் சொன்னால் அவர்கள் ஆற்றல் உடையவர்களாக மாறிவிடுவார்கள். இந்த திருத்தலத்தோட தல வரலாறு சொல்கிறேன். நாகப்பட்டினம் அருகில் உள்ள பொருள் வைத்தசேரி என்ற கிராமத்தில் தெய்வத்தன்மை வாய்ந்த சிற்பர் ஒருவர் இருந்தார். சரவணபவ என்ற ஆறெழுத்து மந்திரத்தை ஓதிய வண்ணம் இருந்த அவர் அழகிய ஆறுமுகம் கொண்ட வேலன் சிலையை செய்தார். அப்பொழுது ஆட்சியில் இருந்த பராந்த சோழ மன்னன் அச்சிலையின் அழகை பார்த்து ஆனந்தம் அடைந்தார். இதுபோல இன்னொரு சிலையை செய்யக்கூடாது என்பதற்காக அந்த சிற்பியின் கட்ட விரலை வெட்டிவிட்டார் அந்த மன்னன். அவன் வருத்தத்துடன் அருகில் உள்ள ஒரு கிராமத்திற்கு வந்தார். கைவிரல் இல்லாத நிலையிலும் கடுமையாக முயற்சி எடுத்து மற்றொரு சிலையை செய்தார் அவர். அதை அந்த ஊரை ஆண்ட குறுநில மன்னன் முத்தரசன் பார்த்தார். அந்த சிலையிலிருந்து ஒளி வீசியது. வேலை நிறைவு செய்ய பெற்றதும் சிலைக்கு உயிர் வந்து முருகன் அமர்ந்திருந்த மயில் பறக்க ஆரம்பித்தது.
மன்னன் அந்த நேரத்தில் வர அதை எட்டிப்பிடி என உதைத்து விட்டார். காவலர்கள் மயிலை பிடித்தனர். அதனுடைய கால்களை சிறிதளவு உடைத்தனர். அதன்பின் மயில் சிலையாகி அங்கேயே நின்று கொண்டது. எட்டிப்பிடி என்ற வார்த்தை காலப்போக்கில் எட்டுக்குடி என்று மருவிட்டு தற்போது எட்டுக்குடி ஆனது. அதுவே ஊரின் பெயராகவும் நிலைத்துவிட்டது. இதே சிற்பி மற்றொரு சிலையை வடித்தார். அதை என்கண் என்ற தலத்தில் வைத்தார். சிற்பி முதலில் வடித்த சிலை சிக்கலிலும் அடுத்த சிலை எட்டுக்குடியிலும் வைக்கப்பட்டது. இந்த மூன்று சிலையுமே உருவத்தில் ஒன்று போலவே தோற்றம் அளிப்பவை. பார்க்கும் மனநிலைக்கு ஏற்ப தன் உருவத்தை மாற்றிக்கொண்டு காட்சி தருபவர் எட்டுக்குடி சுப்பிரமணிய சுவாமி. மிக மிக சிறப்பு வாய்ந்த திருத்தலம். குழந்தைக்காக வேண்டிக்கிட்டு இந்த கோயிலுக்கு போனால் அவங்களுக்கு நிச்சயம் குழந்தை கிடைக்கும். அதே போல் கார்த்திகை விரதம், சஷ்டி விரதம் இருக்கிறவங்க மனதார எதை நினச்சி வேண்டிக்கிட்டு இருக்காங்களோ நிச்சயம் முருகப்பெருமான் அதை அவங்களுக்கு வழங்குவார். இது பல பக்தர்களின் நம்பிக்கை. இங்கே பௌர்ணமி நாளுக்கு முந்தைய நாளே நடை திறக்கப்பட்டு பாலாபிஷேகம் துவங்கும். பௌர்ணமிக்கு மறுநாள் வரை தொடர்ந்து நடை அடைக்காமல் பாலாபிஷேகம் நிகழ்ந்த வண்ணம் இருக்கும். பௌர்ணமிக்கு முதல் தேரோட்டம் நடத்தப்படும். சித்ரா பௌர்ணமி திருவிழா இங்கே 10 நாட்கள் நடக்கும். அதே போல் வைகாசி விசாகம் ஒரு நாள் விழா நடத்தப்படும். உள்ளூருக்கு அம்மையப்பனுக்கு மார்கழி திருவாதிரையில் விழா எடுக்கப்படும். இதை தவிர மாத கார்த்திகையில் சிறப்பு பூஜைகள் உண்டு. இந்த கோயிலில் மிகவும் விசேஷமான சத்ரு சம்ஹார திரிசதை என்னும் சிறப்பு பூஜை நடைபெறுகிறது. எதிரிகளால் ஏற்படும் துன்பம் தீர இந்த பூஜையை நடத்துகிறார்கள். எதிரிகளால் ஏற்படும் நியாயமான துன்பங்களுக்காக மட்டுமே இந்த பூஜை செய்யப்பட வேண்டும். எதிரிகளை அழிக்கும் நோக்கத்துடன் செய்தால் பலன் வேறு மாதிரியாக அமையும். தேய்பிறை சஷ்டி அல்லது அவரவர் பிறந்த நட்சத்திர நாளில் இந்த பூஜையை செய்வார்கள். இந்த பூஜையை செய்யறதுக்கு முன்கூட்டியே பதிவு செய்து கொள்ள வேண்டுமாம். 6 முகங்களுக்கும் நைவேத்தியம், அபிஷேகம், புஷ்ப அலங்காரம் செய்யப்படுகிறது இந்த கோவிலில். மிக மிக சிறப்பு வாய்ந்த திருத்தலம். இந்த கோயில் பல பேருக்கு பரிகார தலமாகவும் விளங்குது. நாகப்பட்டினம் மாவட்டம் போனீங்கன்னா என்கண் முருகன், சிக்கல் சிங்காரவேலன், எட்டுக்குடி சுப்பிரமணிய சுவாமி இந்த 3 கோயிலையும் பார்த்துட்டு வரணுங்க. இந்த 3 கோவிலில் இருக்க சிலைகளும் ஒரு சிற்பியால் தான் செய்யப்பட்டது. அவரும் தெய்வ அம்சம் வாய்ந்த சிற்பி. முருகன்னாலே அழகு தான், முருகன்னாலே இளமை தான், முருகன்னாலே காரிய சித்தி தான். முருகனை நம்ம மனதார வேண்டிக்கிட்டோம்னா முருகன் நம்ம என்ன வேண்டிக்கிறோமோ அதை நிச்சயம் நடத்தி கொடுப்பாரு. முருகனை நம்ம கூட இருக்க சொல்லி நம்ம கூட வர சொன்னால் முருகன் நம்ம எங்கே கூப்பிடுறோமோ அங்கே நமக்கு துணையாக வருவார். நம்ம என்ன வேண்டுமோ, என்ன வேண்டி முருகனை வழிபட்டாலும் அது நிச்சயம் நமக்கு கிடைக்க பெறும். நம்மளோட நம்பிக்கை தான் முழுமையாக இருக்கணும். நம்ம முருகனை நம்பினா நிச்சயம் நமக்கு அந்த விஷயம் நடத்தி கொடுப்பார் முருகப்பெருமான். உங்களுக்கு நேரம் கிடைச்சா இந்த 3 கோயிலையும் நாகப்பட்டினம் மாவட்டத்துக்கு போய் விசிட் பண்ணிட்டு வாங்க.
டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டில் எல்லா பதிவுகளும் இருக்குது. உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது எல்லா பதிவுகளையும் முழுமையாக கேளுங்க. ஒரு கோயிலுக்கு நம்ம போகிறோம்னாலே அந்த கோயிலோட தல சிறப்பும் தல வரலாறும் தெரிஞ்சுக்கிட்டு போனோம்னா அங்கே நம்ம சுவாமியை தரிசிச்சுட்டு முழு பலனையும் அடையலாம். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுறது கூட ஒரு உதவி தான். நம்மளால் மற்றவங்களுக்கு பணங்காசு கொடுத்து உதவ முடியலன்னா நம்பிக்கையை அவங்களுக்கு கொடுங்க. அது அவங்க வாழ்க்கை வளம் பெற நிச்சயம் உதவும். யாரையும் மனசு கஷ்டப்படுத்துகிற மாதிரி ஒரு வார்த்தை கூட பேசாதீங்க. அவங்களே நம்மளை ஏதாவது சொல்லிட்டா கூட கொஞ்சம் பொறுத்து போங்க. அது அவங்களே புரிஞ்சுக்கிட்டு திரும்ப வந்து நம்மக்கிட்ட பேசுவாங்க. நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து துணை புரிவார். நன்றி, வணக்கம்.